தொகுதி மறுவரையறை தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், தென் மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவம் பெருமளவுக்கு குறையும். இதன் காரணமாக இதை எதிர்கொள்ள வேண்டிய விதம் குறித்தும் தமிழ்நாட்டுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய நோக்கத்திலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தற்போது அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஐம்பத்தி எட்டு அரசியல் கட்சிகள் பங்கேற்று தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த அனைத்து கட்சி கூட்டத்துடைய மிக முக்கிய நகர்வு என்னவென்றால், மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை மறுவரையறை செய்யப்பட்டால் தமிழ்நாடுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுக்கு சரிவை சந்திக்கும். இதன் காரணமாக மக்கள் பிரதிநிதித்துவம் குறைந்து நமக்கான நிதியை பெறுவதிலும் நமக்கான உரிமைகளை கேட்டு பெறுவதிலும் மிகப்பெரிய சிக்கல் நீடிக்கும் என்பது தமிழ்நாட்டுடைய அச்சமாக இருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் ஏற்கனவே கடந்த இருபத்தி ஐந்து வருடத்துக்கு வருடத்திற்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட அந்த ஃப்ரீஸ் பாயிண்ட் என்பது நிறைவடைகிறது. இதன் காரணமாக மீண்டும் மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்படக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனை மக்கள் தொகை அடிப்படையில் நடத்துவதற்கு தான் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடத்தப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தற்போது இன்னும் கோவிட் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கான பூர்வாங்க பணிகளை மத்திய அரசு தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த ஆண்டு தொகுதி மறுவரையறை செய்யக்கூடிய அந்த கால அவகாசம் என்பதும் நிறைவடைகிறது. இதை கருத்தில் கொண்டு முன்கூட்டியே தமிழ்நாடு அரசு இதில் இருக்கக்கூடிய ஆபத்தை உணர்ந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அனைவரும் ஒருமித்த குரலில் இந்த விவகாரத்தை கையாள்வோம் என்ற ரீதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த விஷயத்திற்கு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். விவரங்களுடன் இருக்கிறார் சிறப்பு தமிழரசி. தமிழரசி, தற்போது வரைக்கும் எத்தனை கட்சிகள் பேசியிருக்கின்றன, அந்த கட்சியினுடைய குரல் என்னவாக இருக்கிறது?
அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒவ்வொரு கட்சியை பிரதிநிதிகளும் தற்போது அவர் கட்சியின் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இதில் முக்கியமாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசுகையில், இந்த விவகாரத்தில் தென் மாநில முதல்வர்களை தமிழக முதலமைச்சர் நேரில் சந்தித்து இந்த கருத்தை கூட்டமைப்பாக வலியுறுத்த வேண்டும், அப்போதுதான் இது பலமாக எதிரொலிக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். தமிழக முதலமைச்சர் தென் மாநில முதலமைச்சர்களை நேரில் சந்தித்து இது தொடர்பாக பேச வேண்டும் என்ற கருத்தை மிக முக்கியமாக இந்த கூட்டத்தில் முன்வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பேசுகையில், இது தமிழகத்திற்கான பிரச்சனை மட்டுமல்ல, இது தேசிய அளவிலான பிரச்சனை என்றும் தேசிய அளவில் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற கருத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக முன்வைத்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பேசுகையில், தமிழ் தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய தென் மாநிலங்கள் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு என்பது வரவேற்கத்தக்கது என்றும் இது முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அவர் திருமாவளவன் இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பேசுகையில் அனைத்து கட்சிகளுக்கும் முறையான அழைப்பு விடுக்கப்பட்டு இந்த கூட்டமானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் வரக்கூடிய ஆபத்தை முன்னறிந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருப்பது வரவேற்கத்தக்க நிகழ்வு என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் மத்திய அரசிடம் வெளிப்படை தன்மையில்லாத ஒரு சூழல் என்பது நிலவி வருவதாகவும் இந்த அணுகுமுறையை தடுக்க வேண்டும் என்றும் அதற்கு அனைவரும் ஒருமித்த குரல் கொடுக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் இந்த கூட்டத்தில் ஒரு முக்கியமான கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே போல மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேசுகையில் தமிழக முதலமைச்சரின் இந்த அரசியல் அணுகுமுறை என்பது ஆரோக்கியமானது என்றும் பல்வேறு கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து ஒரு சில கட்சிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை, இருப்பினும் அவர்களுக்கு மீண்டும் முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது அரசியல் ஆரோக்கியத்துவம் வாய்ந்தது, முதலமைச்சருடைய அணுகுமுறை என வைகோ பேசியிருக்கிறார். தொடர்ந்து இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு கட்சி பிரதிநிதிகளும் தங்களுடைய கருத்தை முன்வைத்து பேசி வருகின்றனர். தேவப்பிரியன்.
தொகுதி.